கண்டன கூட்டம், அதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம் பெரிய இடத்துல நடத்தணும்னு கிடையாது, இந்த மெயின் ரோட்டில் நடத்திடலாம், லைசன்ஸ் வாங்கி நடத்தணும். இது போல ஒரு நிகழ்வுகளை நாமெல்லாம் முன்னெடுக்க வேண்டும். நீங்கள்லாம் வந்து எங்களோட கை சே கைகோர்த்து போராடுவதற்கான வலிமையை எங்களுக்கு தர வேண்டும். ஒன்று, எங்களோட போராட வாருங்க, இல்லை ஏதாவது உங்களால் முடிந்த உதவியை இந்த இயக்கத்துக்கு நீங்கள் பொருளாளர்களுடைய வாயிலாக கொடுத்து உதவ வேண்டும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யலாம். ஒரு ஒருத்தர் போராடின்னு வருவாங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து பணம் காசு கொடுப்பாங்க, அதுவும் பெரிய ஒரு பெரிய ஒரு பலம். இது இதுதான் உடனே செய்ய முடியுமா? முடியாது. எல்லாத்துக்கும் கால நேரம் வருகின்ற பொழுது நாம் ஆட்சியிலும் பங்கு பெறுவோம், அதிகாரத்தில் பங்கு பெறுவோம் என்று சொல்லி, வாழ்வது ஒரு முறை தான், வாழ்த்த வேண்டும் தலைமுறை என்று வாழ வேண்டும் என்று சொல்லி இன்னார நம்முடைய நம்முடைய பொருளாளர் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும், சிந்திக்க வேண்டும். அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக வரணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு லாயரா, வழக்கறிஞர் ஒரு பிரிவில் மிக சிறந்த ஒரு வழக்கறிஞர் பேர் வாங்கணும். யாரை போல யாரை போல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம்.
எம்பி வானமாமலை மாதிரி.
நல்லவா பெரிய ஆளை சொல்லிட்டார் வாழ்வாமாறு. இப்போ இருக்கிற ஜஸ்டிஸ் யாருன்னு ஒருத்தர் சொல்லுங்க. பரந்தாமன் ஒரு ஜஸ்டிஸ் இருக்கிறார், அருமையானவர், லஞ்சமே வாங்க மாட்டார். ஜெயலலிதா ஒரு வாரம் உட்காருன்னு சொன்னவர்.
இப்போ அவர் ஜஸ்டிஸ் அடிக்காத.
இல்லை இல்லை ஜஸ்டிஸாக வரணும்னு அவசியம் இல்லைங்க.
செந்தில்குமார் ஹைகோர்ட்ல செந்தில்குமார்.
பெரிய பெரிய அது மாதிரி எதுக்காக சொல்கிறோன்னா, அது போன்ற வாய்ப்புகள் அண்ணனை தேடி வரும், நாமும் அதை ருசிப்போம், பழகுவோம் என்று சொல்லி, மணி நினைத்தால் கல்லும் கவி பாடும், கன இரும் நடனமாடும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார என்னை பேச வைத்த தம்பி அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பொற்பாதங்களை தொட்டு என் இமைகளினால் என் கண்களினால் உங்கள் கால்களை தொட்டு வணங்கி விடைபெற முடியாமல் விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
மிக சிறப்பாக பேசிய மதிப்பிற்குரிய அண்ணன் வழக்கறிஞர் தங்கமணி அவர்களுக்கு நன்றி. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வழக்கறிஞர் கே அருள்ஜி அவர்களை வாழ்த்துரை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.